வணக்கம், நான் Mohanraj. இன்னைக்கு காலையில் என்னுடைய தோட்டத்தில், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எங்களோட தோட்டத்தில் நான் போய் களை வெட்டலான்னு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு அழகான பூ பூத்த மாதிரியான ஒரு கொண்ட இந்த தோற்றங்களை பார்த்தேன். என்னடா இது அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம் போச்சு. சரி, கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா தான் தெரிஞ்சுது இது வந்து காளான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு ஷேப் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் தாவரங்களை பற்றி நிறைய படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஷேப்பை நான் இப்போ தான் பார்க்குறேன் நாய்க்கொடைகளில். ஸோ இது வந்து காளான், அதாவது பூஞ்சையை நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பூஞ்சை தான் இது. இந்த பூஞ்சையினுடைய கனி உடலம் இது. கனி உடலம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஃப்ரூட் பாடின்னு சொல்லுவாங்க. இதோடைய இனப்பெருக்க உறுப்புன்னு வச்சிங்களேன். இதுலேருந்து ஸ்போர்கள் வந்து வெளியேறும். இந்த ஸ்போர்கள் தான் போய் விழுந்து அது புதிய ஒரு காளானை உருவாக்கும். இந்த வித்தியாசமான கனி உடலத்தை தான் இப்போ பார்க்குறேன். இந்த காளாங்கிறது இதுவும் ஒரு தாவரம் தான், இதுவும் ஒரு வகையான தாவரம் தான். ஆனால் பச்சையம் இல்லாத தாவரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ குளோரோபிலஸ் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சையம் இல்லாதன் காரணமாக இந்த காளான்கள் வந்து தனக்கு வேண்டிய உணவை தானே தயாரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் பிற சார்பு ஊட்டமுறை அந்த வகையில் தான் இது வந்து உணவு எடுத்துக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இப்போ தான் முளைச்சி வந்திருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இது வழியாக தான் நம்மர்கள்லாம் வெளியேறும். வெளியேறி முளைச்சி புதிய இந்த காளானோட உடலமான இந்த மைசீலியத்தை தோற்றுவிக்கும். காளான்களோட உட உடலத்தை தான் நம்ம மைசீலியம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மைசீலியங்கிறது சின்ன சின்ன இழைகளால் ஆக்கப்பட்டிருக்கும். அதாவது அந்த இழைகளுக்கு பேர் ஹைப்பாக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது கீழே வந்து இந்த மாதிரி ஷேப் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் மேலே இந்த மாதிரி ஒரு பூக்கள் மாதிரி ஒரு தோற்றத்தை நான் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, பட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம். அது வந்து கொடை ஷேப்பில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பூக்கள் மாதிரி ஒரு கனி உடலத்தை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். மீண்டும் நம்ம அடுத்த பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கங்களும்.